அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. இப்போ நம்ம குலதெய்வம் வீட்டில் இருப்பதை என்ன அறிகுறி கொண்டு அறிந்து கொள்ளலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க இருக்கோம். இப்போ நம்ம இஷ்ட தெய்வமாக இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள நம்ம மனமுருகி வழிபட வேண்டியது இருக்கும். நம்ம உண்மையான பக்தியை அவர்கள் மீது காட்டும் பொழுது ஒரு கட்டத்தில் உங்களோட பக்தியை உணர்ந்து கொண்டு நீங்கள் வைத்திருப்பது உண்மையான பக்தி என்று தெரிந்த பின்னர் அவர்கள் நம்முடன் இருப்பதை நம்மால் உணர முடியும். நம்ம வீட்டுக்குள்ளே அவங்க பிரவேசிக்கிறது, அந்த ஆற்றல் நம்முடனே இருப்பதை நம்மால் உணர முடியும். அப்போ நம்ம கூட இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். ஆனால் குலதெய்வம் அப்படிங்கிறது அப்படி கிடையாது. குலதெய்வம் அப்படிங்கிறவங்க எப்பவுமே நம்ம கூட இருக்கிறவங்க. நீங்கள் நல்லவன் கெட்டவங்கெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. எல்லாத்துக்குமே குலதெய்வம் பேசுவார்கள். எல்லோருடனும் குலதெய்வம் பேசுவார்கள். எல்லார் வீட்டிலும் இருப்பார்கள். அப்புறம் இறைவனோட இருப்பை எப்படி உணர்ந்து கொள்வது என்றால் எப்போதுமே இருப்பாங்க. ஆனால் உங்கள் கூட நல்ல விதமாக பேசுகிறாங்களா, உங்கள் வீட்டில் அவங்க மகிழ்ச்சியாக இருக்கிறாங்களா அந்த குலதெய்வம் அப்படிங்கிறதத்தான் நம்ம உணர்ந்து கொள்ள முடியும். ஏன்னா அவங்களுக்கு தான் குழந்தையில ஒருத்தரை நல்லவன் ஒருத்தன் கெட்டவன்லாம் பிரித்து பார்க்க தெரியாது. குலதெய்வத்தை பொறுத்தளவு எல்லாமே தான் குழந்தைங்கள் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க பார்ப்பாங்க. ஆனால் என்ன இருந்தாலும் ஒரு குழந்தை வந்து நல்லது செய்யும் போது பெற்ற தாய்க்கு ஏற்படுகின்ற பூரிப்புக்கும் அதே குழந்தை தவறு செய்யும் போது ஏற்படுகின்ற மன வருத்தத்திற்கும் வேறுபாடு உண்டு. அதே போல தான் குலதெய்வமானது வீட்டில் ஆனந்தமாக இருக்கிறார்களா அல்லது ரொம்ப ஒரு மாதிரி மன கஷ்டத்தில் இருக்கிறாங்களா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப எளிமையான விஷயம். நம்ம தொடர்ந்து வழிபாடு செய்கிறோம், அந்த குலதெய்வத்தின் பெயரை அடிக்கடி உச்சரிக்கிறோம், கூப்பிடுகிறீர்கள், அப்படி ஒரு பூஜையானது தினமும் நடைபெறுகிறது, மனதில் எண்ணிக்கொள்கிறீர்கள் அப்படிங்கும்போது குலதெய்வத்தின் அந்த மகிழ்ச்சியினால் விளைகின்ற விளைவுகள் அதை வைத்தே நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். வீடு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். சின்ன சின்ன சண்டைகள் அதெல்லாம் வர்றது தான் வாழ்க்கையில், சின்ன சின்ன சண்டைகள். ஆனால் அந்த குடும்பமானது அவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கும். அந்த வீட்டில் எப்பவும் சிரிப்பு சத்தம், மழலைகளோட சத்தம், இன்னும் சொல்லப்போனால் ஒரு கலகல கலன்னு அந்த வீட்டை பார்க்கறதுக்கு இருக்கும். லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும். லக்ஷ்மி கடாட்சம்னா என்ன? இந்த இடத்துல அந்த வீட்டில் உள்ள பெண்கள் தெய்வத்திற்கு இணையாக இருப்பார்கள். அந்த வீட்டில் உள்ள பெண்கள் தெய்வத்திற்கு இணையாக இருப்பார்கள். அன்னலக்ஷ்மியாக, சரஸ்வதியாக, காளி தேவியாக, சாட்சாத் அந்த அம்மனின் உருவமாகவே அந்த வீட்டில் பெண்கள் இருக்கிறார்கள். அப்படிங்கும் போது அந்த வீட்டில் குலதெய்வம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள்னு அர்த்தம். ஏன் இப்படி சொல்கிறோம்? வந்தவங்களுக்கு இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. முடியாமல் அந்த வீட்டுக்கு வர்றாங்கன்னா இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. பிறர் படுற கஷ்டத்தை பார்த்து அந்த பெண்கள் பொறுத்து கொள்ள மாட்டாங்க. அந்த இரக்க குணமானது வந்து விடுகிறது. குலதெய்வம் வந்துட்டு வீட்டில் இருக்கும்போது அவ்வளவு மகிழ்ச்சியாக இருப்பாங்க. அவங்க நினைக்கிறத செய்கிற மாதிரி இருப்பாங்க. அதே போல் தொழில் வேலை ரெண்டுலேயுமே அவங்க தொட்டதெல்லாம் பொன்னாகும். தொழில் எடுத்துக்கிட்டால் அதாவது ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது தொழிலில் சக்கரவர்த்திகளாக இருப்பார்கள்.
தொழிலில் பெரிய சக்கரவர்த்திகளாக இருப்பார்கள். இல்லை நான் செய்கிறது சின்ன தொழில் தான், இல்லை நான் ஒரு வேலைக்கு தான் போகிறேன் அப்படின்னாலும் அதில் அவங்க ஆத்ம திருப்தி அடைந்தவர்களாக இருப்பார்கள். அந்த வேலை செய்கிறதுல ஒரு திருப்தி இருக்கும் அவங்க கிட்ட. அந்த அளவுக்கான சூழ்நிலைகளை வந்து குலதெய்வம் ஏற்படுத்தி தந்துவிடும். அதுதான் இந்த இடத்துல ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா எப்பவுமே அருகிலிருந்து காப்பாற்றி கொண்டே இருப்பார்கள். ஒரு பாதுகாப்பு வளையம் அப்படிங்கிறத குலதெய்வத்துக்கிட்ட இருந்து தான் நம்மளால் உணர முடியும் எளிதில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது ரொம்ப இரக்க சுபாவம். அதே போல் ஒரு இயல்பான சில விஷயங்களை வீட்டில் உணர முடியும். சில பேர் உண்மையாகவே சொல்லணும்னா நான் கேள்விப்பட்டவர்களும் அல்லது என் கூட சில பேர் உரையாடும் போது நம்பகமானவர்கள் கூறியிருப்பது, அவர்கள் கண்ணிற்கு அந்த ஒளியானது தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆலயத்திற்கு போகும்போதோ அல்லது வீட்டில் சாமி கும்பிடும் போது கூட அந்த குலதெய்வத்தை ஏதோ ஒரு உருவத்தில் அவர்களால் பார்க்க முடிகிறது. ஒரு குழந்தை வடிவில் பார்த்தேங்கய்யா, உள்ளே போய் பார்த்தேன் ஒன்னையும் காணா. ஒரு நாகசர்ப்பம் மாதிரி பார்த்தேன், ஆனால் காணா எங்கள் பூஜை அறையில். இந்த மாதிரி ஏதோ ஒரு விதத்தில் வந்து அவங்க ஒரு அறிகுறியை காட்டிக்கிட்டே இருப்பாங்க. தன்னோட இருப்பை அங்கே உறுதி செய்து கொண்டே இருப்பார்கள். நம்ம அந்த பூஜை புனஸ்காரங்கள் செய்யும் போது வருகின்ற வாசம் அப்படிங்கிறது வேறு. இயல்பாகவே நம்ம பூஜை அறையில் குலதெய்வ வழிபாடு நடக்குது அப்படிங்கும் போது ஒரு ரம்யமான மனம், அந்த மனமானது ஒரு விசித்திரமாக இருக்கும். என்ன திடீர்னு ஒரு சந்தன வாசம் அடிக்குது, திடீர்னு ஒரு விபூதி வாசனை அடிக்குது அப்படிங்கிற மாதிரியான அந்த விஷயங்கள் எல்லாம் நமக்கு வந்து அறிகுறிகளாக தோன்றும். சில பேர்த்துக்கு கனவுல வந்து பேசுவாங்க, சில பேர்த்துக்கு கனவுல தத்ரூபமாக வந்து குலதெய்வங்கள் பேசுவார்கள். உனக்கு இதுதான் நடக்க போகுது, இதுதான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர்களுடன் இயல்பாக உரையாடுவார்கள். இதெல்லாம் அந்த இறைவனின் இருப்பை குறிக்கக்கூடியது. ஆண் தெய்வமாக இருந்தாலும் சரி, பெண் தெய்வமாக இருந்தாலும் சரி, நீங்கள் அம்மா அப்படின்னு கூப்பிட்ட அந்த ஒரு வார்த்தைக்கு இறங்கி வந்து விடுவார்கள். கஷ்டத்தின் போது அப்பா அப்படின்னு கூப்பிடுறீங்கன்னா அப்படியே இறங்கி வந்துடுவாங்க. வந்து மொதலாக அவங்கள பாதுகாக்க நிற்கிறது அவங்களாக தான் இருப்பாங்க, அந்த குலதெய்வமாகத்தான் இருப்பார்கள். குலதெய்வங்களுக்கு ஆற்றல் அதிகம், குலதெய்வங்களுக்கு ஆற்றல் அதிகம். நம் சனாதன தர்மத்தோட வேர் அப்படின்னு சொன்னோம்னா அந்த குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது. அந்த குலதெய்வ வழிபாட்டின் மூலமாக நம் அடுத்த நிலைக்கு செல்ல முடியும். அவர்கள் அதுக்கும் வழி காட்டுவாங்க. அந்த இஷ்ட தெய்வ வழிபாடு சொல்கிறோம் இல்லைங்களா, நம்ம மாற நம்மளோட தர்மத்தில் சொல்லக்கூடிய பெரு தெய்வங்களை வழிபாடு செய்ய போகிறோன்னா இந்த இடத்துல பெரு தெய்வம் சிறு தெய்வம்னு சொல்கிறதே தப்பு முதல்ல. ஏன்னா எல்லாமே இறைவன் தான், குலதெய்வனுமே அந்த இறைவனின் அந்த ஒரு மறு வடிவமே. இருந்தாலும் அதற்கு மேல் இருக்கக்கூடிய ரகசியங்களை உணர்ந்து கொள்வதற்கு குலதெய்வங்கள் வழிகாட்டுவார்கள். இதெல்லாம் இயல்பாகவே நடக்கும்.
சில சித்தர்களுக்கே குலதெய்வங்கள் வழிகாட்டி இருக்கிறார்கள். எதுக்கு? நம்ம சொல்லக்கூடிய அந்த மூலிகை ரகசியங்களை அறிந்து கொள்வதற்காக, அல்லது அந்த நம்ம சொல்லக்கூடிய ரசாயன சேர்க்கைகளை அறிந்து கொள்வதற்காக. சித்தர்களோட வாழ்க்கை வரலாறை படிச்சிங்கன்னா ரொம்ப தெளிவாக தெரியும். கரூராரை பற்றி படிங்க, கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சு கொள்ள முடியும். இந்த மாதிரி குலதெய்வங்களோட அந்த அருள் பெற்றவர்கள் வந்து எப்போவுமே பெயர் புகழோட ஒரு சமுதாயத்தில் ஒரு கண்ணியமான இடத்துல வந்துட்டு இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இது எல்லாம் சில விஷயங்கள், அறிகுறிகள். அவங்க தொட்டதெல்லாம் பொன்னாகும், தொட்டதெல்லாம் வெற்றியாகும். இந்த மாதிரி ஒரு சந்தோஷமான சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு குலதெய்வம் பக்கபலமாக நின்று பேசுகிறது என்று அர்த்தம். இதுலேயும் ரொம்ப முக்கியமான விஷயம், இப்போ நேர காலகட்டங்களுக்காக சில மேடு பள்ளங்கள் இருக்கும், அதெல்லாம் வந்து இந்த இடத்துல சேர்க்க முடியாது. திடீர்னு போது ஒரு விபத்தாகுது அப்படின்னா அந்த விபத்திலிருந்து காப்பாற்றினது குலதெய்வமாக இருக்கும். பெரிய விபத்தாக நடக்க வேண்டியதை தடுத்து நிறுத்தியவர்கள் குலதெய்வமாக இருப்பார்கள். அந்த மாதிரி சின்ன சின்ன நிகழ்வுகளை கூட தனது மேற்பார்வையில் என் என் குழந்தைக்கு இதுக்கு மேலே எதுவும் நடக்கக்கூடாது, இத்தோட நான் காத்துக்கொள்ளணும் அப்படிங்கிற மாதிரி அந்த நவகிரக அந்த பாதிப்புகளிலிருந்து கூட குலதெய்வங்கள் காத்து வருவார்கள். அது ரொம்பவே அற்புதமான ஒரு உணர்வாக இருக்கும். நீங்கள் எல்லா இடத்துக்கும் போகிறதுக்கும் குலதெய்வ ஆலயத்திற்கு போகிறதுக்குமான வித்தியாசம் ரொம்பவே அதிகமாக இருக்கும். இப்போ குலதெய்வ ஆலயத்துக்குள்ளே போனீங்கன்னா நீங்கள் சொந்த வீட்டுக்குள்ளே போன மாதிரி ஒரு உணர்வை ஏற்படுத்தும். மற்ற இடத்துல இருக்கிறத விட அந்த ஆலயத்துக்கு போகும்போது இது என் வீடு அப்படிங்கிற மாதிரியான ஒரு உணர்வு அந்த இடத்துல உருவாகும். அதுதான் அந்த குலதெய்வத்தோட மகிமை அப்படின்னு சொல்லக்கூடியது. குலதெய்வத்தை நினைத்து தியானிக்கலாம். எனக்கு இந்த பிறவிச் சூழலிருந்து விடுபடுவதற்கு வாய்ப்பை காட்டுங்கள் அப்படின்னு சொன்னோம்னா அதற்கான வாய்ப்பையும் குலதெய்வங்கள் காட்டுவார்கள். அதனால் அந்த குலதெய்வ வழிபாடுங்கிறது ரொம்ப முக்கியம். நம்மளோட வேர் மாதிரி அது. அதை சரியாக செய்தோம் அப்படின்னா நம்ம வீட்டில் இறைவன் இருப்பை உணர முடியும். இறைவனின் கருணையால் எல்லாமே நல்லதாக முடியும்.
சில அறிகுறிகளை வைத்து நமக்கு ஏதாவது பிரச்சனைகளோ அல்லது ஆபத்தோ நம்மை நெருங்குகிறது அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளலாம் அப்படிங்கிறதான் அது என்னென்ன அறிகுறிகள் அப்படின்னு தான் இந்த தொகுப்பில் பார்க்க இருக்கோம். நம்மளோட இன்னொரு சேனல் சிவபித்தன், அதுக்கு அதற்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், போய் பார்த்து மகிழுங்கள். பெரும்பாலும் ஆபத்துகளை நம்மால் உணர முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியும். வரக்கூடிய மகிழ்ச்சியே நம்மால் உணர முடியும். அதே போல் நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகளையோ அல்லது ஆபத்துகளையோ கொஞ்சம் முன்கூட்டி அறிந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறது எல்லோரும் அறிந்த ஒன்று தான். அதுக்குன்னு சில அறிகுறிகள் எல்லாம் இருக்குது. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டியது இருக்குது. இந்த உலகம் முழுமையும் பார்த்தீங்கன்னா அதிர்வுகளால் சூழப்பட்டுள்ளது. அந்த ஃப்ரீக்குவென்சின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி நல்ல அதிர்வுகளை நாம் ஈர்க்க வேண்டும். நம்ம உடலுக்குள்ள அந்த அதிர்வுகள் இறங்கும் போது நாம் வந்துட்டு செம்மை அடைவோம் அப்படிங்கிறனால தான் நிறைய மந்திர உபதேசங்கள் குறிப்பிடப்படுகின்றன. நிறைய தியானம் பண்ணும்போது மந்திரங்களை சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாமே நம்ம உடல்ல வந்துட்டு பாசிட்டிவிட்டியை கிரியேட் பண்ணும். நல்லா தெரிஞ்சுக்குங்க, இது aanmeegam சம்பந்தப்பட்ட விஷயம். அதனால இப்ப ஓம் அப்படின்னு சொல்ல சொல்றாங்க. இல்லை எந்த மந்திரமாக இருக்கட்டும், அந்த மந்திரத்தை சொல்லும் போது அந்த எழுத்துக்களுடைய அதிர்வானது உங்களது உடலில் இறங்கும் போது உடல் வந்துட்டு நல்ல அதிர்வுகளை பெறும். இதை தெரிஞ்சுக்குங்க. இப்ப நான் சொல்றதுக்கு அது ஒரு அடிப்படையா இருக்கும். பெரும்பாலும் நம்மளுக்கு ஒரு தப்பான விஷயம் நடக்க போகுது அல்லது வந்துட்டு ஏதாவது பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கும் போது மனசு அவ்வளவு குழப்பமா இருக்கும். நீங்க கண்டிப்பா இதை அனுபவிச்சிருக்க முடியும். ரொம்ப பெரிய பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கிறத மனது முன்கூட்டியே சொல்லும் அப்படின்னு சொல்லுவாங்க. மனசு முன்கூட்டியே சொல்லாது. நம்மை சுற்றி இருக்கின்ற நல்ல அதிர்வுகள் நமக்குள் இறங்கி உங்களுக்கு வரக்கூடிய அந்த பிரச்சனைகளை முன்கூட்டியே உணர்த்துகிறது. நல்லா தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா மனசுக்கு எல்லா இடத்தும் பயணிக்கிற அந்த தன்மை இருக்கிறது இல்லை. நம்ம சும்மா வந்துட்டு இமேஜினேஷன்ல வாழலாமே தவிர முன்னாடி போய் அதை கணிக்கக்கூடிய ஆற்றலானது அவ்வளவு சீக்கிரமாக மனதிற்கு கிடைத்து விடுவது இல்லை. அந்த அளவுக்கு நம்ம கான்சியஸ்னஸ்ல வந்து அவேர்னஸா இல்லை. சரி, பின்ன எப்படி இந்த அதிர்வுகள் நமக்குள்ள வந்து நம்மளை எச்சரிக்கின்றன அப்படின்னு பார்த்தா, குலதெய்வம் அப்படின்னு நம்ம வழிபடுவோம், அல்லது அதிதேவதைகளை நம்ம வழிபடுறோம், இல்லை நம்ம இஷ்ட தெய்வங்கள் வந்துட்டு அந்த அதிர்வுகளின் மூலமாக நமக்கு உணர்த்துகின்றன. நம்ம மனசுல ஒரு சஞ்சலத்தை, ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி, வேண்டாம், இதை கொஞ்சம் ஆறப்போடு, இதை கொஞ்சம் பொறுமையா செய்ய, இல்லை இந்த இடத்துக்கு போகாத அப்படிங்கிற மாதிரி நம்மளை எச்சரிக்கிறாங்க. அதை மீறும் போது நம்ம அந்த பிரச்சனைக்குள்ள அகப்பட்டுக் கொள்கின்றோம். அப்ப இனிமேல் அந்த மாதிரியான மனக்குழப்பங்கள் வருகிறது அப்படின்னா அது எந்த காரியமா இருந்தாலும் ஒரு மணி நேரமோ ஒரு நாளோ அல்லது ஒரு வாரமோ தள்ளி போட்டு செய்யுங்க, அதுதான் நல்லது. இன்னும் சில பேர்த்து வீட்டில் கால்நடைகள் வளர்ப்பாங்க, செல்ல பிராணிகள்லாம் வளர்ப்பாங்க. இப்போ அந்த கால்நடைகளுக்கு நல்லா இருந்திருக்கும், திடீர்னு நோய்வாய்ப்பட்டிருக்கும். இப்போ நாய் வளர்த்துருப்பாங்க, திடீர்னு இறந்து போயிருக்கும், காரணமே இல்லாமல் இறந்துருக்கும். இதெல்லாம் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த எதிர்மறை சக்திகளை உணர்த்துவதாக இருக்கும். அதாவது நான் சொல்றது வயதாகி நாய் இறப்பது வேறு, அதே சமயத்தில் வீட்டில் இருந்த நாய் திடீர்னு நோய்வாய்ப்பட்டு இறப்பது அப்படிங்கிறது வேறு. அது அந்த குடும்பத்தில் யாருக்கோ அந்த பிரச்சனையை வந்துட்டு அந்த கால்நடைகள் ஏற்றுக்கொள்கின்றன அப்படின்னு ஒரு ஐதீகம் உண்டு. அதுலேயும் பசுமாடு அப்படிங்கிறது தன்னை வளர்க்கின்ற எஜமானனுக்காக எதுவும் செய்யும், வருகின்ற எல்லா பிரச்சனைகளும் தன்னகத்தை எடுத்துக்கொள்ளும் அப்படிம்பாங்க. ஒரு வீட்டில் பசுமாடு இறந்துருச்சு அப்படின்னா அந்த வீட்டில் இருக்க யாரோ முக்கியமான தலைவருக்கோ தலைவிக்கோ அந்த ஆபத்தை அது ஏற்றுக்கொண்டது அப்படின்ட்டு குறிப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு உத்தமமானது பசுமாடு அப்படிங்கிறது. அப்போ அந்த காலகட்டங்களில் நம்ம வந்துட்டு நிறைய கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் சில விஷயங்கள் இருக்கு. நம்ம ஒரு விஷயத்துக்காக வீட்டை விட்டு கிளம்புறோம், ஒரு நல்ல காரியத்திற்காக போகிறோம் அப்படின்னா அபசகுணங்கள் அப்படிங்கிறது நெகட்டிவ் ஃப்ரீக்குவென்சிஸை குறிக்கக்கூடியது, அதாவது நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸை. அப்போ என்னன்னா அந்த இடத்துல ஏதோ ஒரு தடங்கள் வரப்போகுது அப்படிங்கிறத நம்மளுக்கு முன்கூட்டியே வந்துட்டு ஜீவராசிகள் நமக்கு அறிவுறுத்தும். இது பஞ்சபட்சி sasthiram அப்படின்ட்டு ஒன்று உண்டு. அதை தெளிவாக படித்தவங்களுக்கு தெரியும்.
என்ன என்ன நேரங்களில் நம்ம வெளியே கிளம்புறது, அதுவும் இல்லாமல் எந்த சகுனங்கள் சுப சகுனங்கள் அப்படிங்கிறத எல்லாத்தையும் வந்துட்டு தனித்தனி சாஸ்திரங்கள் மூலமாகவே நம்மளுக்கு எடுத்து விளக்கப்பட்டிருக்கிறது. அப்போ தப்பான சகுனங்கள் உங்களுக்கு ஏதாவது தெரியுது அப்படின்னா நம்ம போகிற காரியத்திலேருந்து கொஞ்சம் விலகி இருக்கணும், அல்லது அந்த காரியத்தை தள்ளி வைக்கணும் அப்படின்னு நம்ம தெய்வம் நமக்கு எச்சரிப்பதை உணர்ந்து கொள்ளுங்கள் அப்படின்ட்டு தான் நம்ம குறிப்பிட வேண்டியது இருக்குது. சில பேர்த்துக்கு தடங்கள் காலையில் பூஜையிலிருந்தே ஆக ஆரம்பிச்சிடும். விளக்கு ஏற்றணும் அப்படின்னா நல்ல பிரகாசமாக எரியிற விளக்கு திடீர்னு எண்ணெயே இருந்தாலும் நெய்யே இருந்தாலும் அப்படியே தாழ்வாக எரிய ஆரம்பிக்கும். சில பேர்த்துட்டு அப்படியே மலை ஏறிடுறதும் உண்டு. இதெல்லாம் ரொம்ப ரேர் கேசஸில் நடக்கும். ஆனால் அன்னைக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்துக்கணும். அம்மன் கழுத்தில் நீங்கள் மாங்கல்யம் போட்டிருக்கீங்க அப்படின்னா அது தவறுது. இல்லை பூக்கள் வந்துட்டு அலங்காரம் பண்ணும்போது, அதாவது சுப சகுனமாக வந்துட்டு பூக்கள் விழுவது வேறு. நம்ம பூஜையின் போது ஒரு பூ விழுகுதுன்னா அது ஆசீர்வாதத்தை குறிக்கும். நம்ம அலங்கரிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கும் போதே ஒட்டு மொத்தமாக அந்த அலங்காரம் கலையுது அப்படிங்கும் போது அது சில இடத்துல கவனமாக இருக்க வேண்டியதை குறிக்கும் அப்படிங்கிறத நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே போல் வீட்டை விட்டு நம்ம கிளம்புறோம் அப்படிங்கும் போது குழந்தைகள் ரொம்ப அடம் பிடிக்கிறாங்க அப்படிங்கும் போது, அல்லது என்றைக்குமே சண்டை போடாத வீட்டில் இருக்கவங்க அன்னைக்கு நம்ம கிளம்பும் போது அதிகமாக சண்டை போடுறாங்க அப்படின்னா இதெல்லாம் வந்துட்டு சுப சகுனம் கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்குங்க. இதெல்லாம் உங்களை எச்சரிக்கக்கூடிய சகுனங்கள். சகுனத்து மேலே நம்பிக்கை இல்லைன்னா விட்டுறலாம். ஏன்னா அது அனுபவத்தில் வரும்போது நீங்களே தெரிஞ்சுப்பீங்க எது உண்மையாலுமே இது சகுனமா இல்லை மூட நம்பிக்கையா அப்படிங்கிறதெல்லாம் அதெல்லாம் உங்கள் பார்வைக்கு. ஆனால் நல்லா தெரிஞ்சுக்குங்க, இந்த உலகமானது நல்ல அதிர்வுகளுடன் சேர்த்து சில கெட்ட அதிர்வுகளும் இருக்கத்தான் செய்கின்றன. இரவு பகல் இருக்கின்றது. அதே போல சொல்லும் போதே சொல்லுவாங்க black magic is also there அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அதுவும் இருக்கின்ற இந்த உலகத்தில் வந்துட்டு இந்த சகுனங்களும் உங்களை காப்பாற்றுவதற்காக இருக்கின்றன. ஏன்னா எல்லாமே energy சம்பந்தப்பட்ட விஷயம் இந்த உலகம் அப்படிங்கிறது. positive energy மட்டும் இருந்ததுன்னா எல்லாருமே சந்தோஷமா இருப்போம்ல. ஆனா இங்கே ஏதோ ஒரு துக்கத்துக்கு காரணமாக ஒரு energy இருக்கு இல்லையா, அந்த energy நம்மளை வந்துட்டு டாமினேட் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுல நம்ம தெய்வங்கள் நம்மை எச்சரிக்கின்றன. அதை உணர்ந்து கொண்டோம், அதை கேட்டுக்கொண்டோம் அப்படின்னா நம்ம அந்த பிரச்சனைகள்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்துட முடியும். இல்லைன்னா அதில் போய் சிக்கிக்கிட்டு கொஞ்ச நாள் வந்துட்டு அதுலேயும் துன்பப்பட வேண்டியது இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நல்ல சகுனங்களில் பார்த்து நல்ல வேலைகளை ஆரம்பிப்பதும், ஏதாவது தடங்கல்கள் ஏற்படுகின்றன அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய அந்த காரியங்களில் பொறுத்து நிதானமாக முடிவெடுப்பதும் கண்டிப்பாக உங்களுக்கு நன்மையை அளிக்கக்கூடியதாக இருக்கும். நண்பர்களே, உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது இந்த குலதெய்வத்தை தெரியாது அப்படிங்கிறவங்க இருந்தாங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கு இந்த பதிவை பகிர்ந்துக்குங்க. ரொம்பவே ஆற்றல் வாய்ந்ததும் கூட. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா குறி கேட்கறது சாமி கேட்கறது அப்படிங்கிற வகையில் வந்துட்டு குலதெய்வத்தை கண்டுபிடிச்சிடுவாங்க.
சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பெரியவங்க கிட்ட விசாரிச்சு வந்துட்டு தனக்கான குலதெய்வத்தை கண்டுபிடிச்சிருவாங்க. ஆனால் இரண்டு சக்தி வாய்ந்த முறைகள் இருக்கின்றது. அந்த முறைகளை பயன்படுத்தும் போது கண்டிப்பாக நமது குலதெய்வமே நமக்கு கனவில் தோன்றி தான் எங்கு இருக்கிறேன் என்பதை உணர்த்தி விடுவார்கள் அப்படின்னு குறிப்பிடப்படுகிறது நண்பர்களே. அதில் முதலாவதாக நம்ம குறிப்பிடுறது பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இதுக்கு என்ன தேவைன்னா பசும்பால். முடிஞ்சால் நாட்டு மாட்டு பால் கிடச்சதுன்னா வாங்கிக்கோங்க, ரொம்பவே உத்தமமான விஷயம். அதோட கொஞ்சமாக டைமண்ட் கல்கண்டு, ரெண்டு ஏலக்காய் கண்டிப்பாக தேவை. இந்த பரிகாரத்தை நம்ம பதினஞ்சு நாள் செய்யணும். சாயந்தர நேரத்தில் தான் பண்ண போகிறோம். அதாவது இரவு தூங்குறதுக்கு முன்னாடி தான் பண்ண போகிறீங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நாட்டு பசும்பாட்டு பால் கிடைக்கல அப்படின்னா நம்ம சாதாரண பசும்பாலை வாங்கிக்கலாம், தவறு கிடையாது. சரி, இப்போ இதெல்லாம் எடுத்துக்கிட்டோம். அடுப்பில் வந்துட்டு பால் வச்சு காய வைக்கிறோம். காய வைக்கும் போது பார்த்தீங்கன்னா கூட கொஞ்சம் டைமண்ட் கல்கண்டும் ரெண்டு தட்டின ஏலக்காவும் அதில் போட்டு நல்லா கொதிக்க விட்டு எடுத்து ஒரு டம்ளரில் வச்சுக்குங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் தூங்குறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் செய்யணும், நல்லா ஞாபகம் வச்சுக்குங்க. இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, தூங்குறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு டம்ளரில் எச்சில் படாமல் புது டம்ளராக நீங்கள் வாங்கிக்கிட்டாலும் சரி தான், அந்த டம்ளரில் ஊற்றி உங்கள் பூஜை அறையில் வச்சிடணும். விளக்கு ஏற்றிக்கணும். விளக்குக்கு முன்னாடி இந்த டம்ளரை வச்சுட்டு மனசு அமைதியாக்கிக்கிட்டு அந்த பூஜை அறையில் உட்காந்து உங்கள் குலதெய்வம் யாருன்னு தெரியாது இல்லைங்களா, யாருன்னு தெரியாத குலதெய்வத்துக்கிட்டே நீங்கள் பேசணும். அம்மா இல்லை அப்பா, இந்த மாதிரி வந்துட்டு உங்களை கண்டுபிடிக்கணும்னு மனசார ஆசைப்படுறேன், எனக்கு நீங்கள் தான் வழிகாட்டணும், ஏதாவது ஒரு விதத்தில் எனக்கு அடையாளம் காட்டுங்க அப்படின்னு மனசார வேண்டிக்கணும். முடிஞ்சால் குடும்பத்தோடு உட்காந்து வேண்டிக்குங்க, அது இன்னும் உத்தமம். ஆனால் ஒருத்தர் தான் இந்த விரதத்தை இருந்து கடைப்பிடிக்கணும். இப்போ என்ன பண்ணுறோம், சாமி கும்பிட்டிங்க, ஒரு பத்து நிமிஷம் அமைதியாக அந்த பூஜை அறையை விட்டு நீங்கள் வெளியே எந்திரிச்சு வந்துட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணலாம், யார் வந்துட்டு அந்த பாலை குடிக்கணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கோங்க. வீட்டில் வீட்டில் வந்துட்டு ஆண்கள் வந்துட்டு தலையாக இருக்காங்க அப்படிங்கும் போது அவங்க குடிக்கிறது ரொம்பவே உத்தமமான விஷயம். இப்போ வந்துட்டு அவங்க அந்த பாலை வந்து குடிச்சிடணும். இதை பதினஞ்சு நாளைக்கு வந்துட்டு ரிப்பீட் பண்ணணும். விளக்குக்கு முன்னாடி பால் வச்சு அதை பதினஞ்சு நாளைக்கு குடிச்சு வந்தீங்கன்னா பதினஞ்சு நாளைக்கு உள்ளேயே வந்துட்டு உங்கள் குலதெய்வம் வந்துட்டு உங்களுக்கு கனவுல வந்து உங்களுக்கு எந்த இடத்துல இருக்கேன் அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க அப்படின்னு குறிப்பிடப்படுது. சில நேரங்களில் ரெண்டு ஒரு நாள் முன்ன பின்ன ஆகலாம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இதில் ரொம்ப முக்கியம் என்னன்னா, எவ்வளவு தடை வந்தாலும் அந்த ப்ரொசீஜரை வந்து விட்டுறக்கூடாது. பதினஞ்சு நாள் கஷ்டப்பட்டு இதை முடிச்சிடணும் அப்படிங்கிறாங்க. தீட்டு தடங்கான வீட்டுகளுக்கு போகிறது வர்றது இதையெல்லாம் தவிர்த்துக்கிறது நல்லது. வெளியே சாப்பிட்றது இந்த மாதிரி விஷயங்களையும் இந்த நேரத்தில் வந்துட்டு தவிர்த்து கொள்ளுதல் வந்துட்டு உங்களுக்கு வெகு சீக்கிரத்தில் பலித்தமாகும் அப்படிங்கிறாங்க. இது அதில் இருக்கக்கூடிய ஒரு முறை. இரண்டாவது முறையாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, வாழைப்பழத்தை பசுமாட்டுக்கு கொடுத்தல் அப்படின்னு சொல்றாங்க. ரொம்பவே சக்தி வாய்ந்த பரிகாரம். ஏன்னா பசுமாட்டினுள் அனைத்து தெய்வங்களும் அடக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ அனைத்து தெய்வங்களோட கருணையும் உங்களுக்கு கிடைத்து விட்டால் உங்கள் குலதெய்வத்தை எளிதில் இனம் கண்டு கொள்ளலாம் அப்படின்னு சொல்லப்படுது.
உங்கள் குலதெய்வம் உங்ககிட்ட வந்து நேரடியாகவே பேசுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறாங்க. அப்போ அதை எப்போ செய்யறது அப்படின்னா, தினமும் ஒரு ஆறு பழம் வாங்கி பக்கத்தில் இருக்க மாடுகளுக்கு கொடுத்தாலும் சரி, இல்லை வாரம் ஒரு முறை தான் என்னால் கொடுக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்துட்டு பசு மாடத்துக்கு போயிட்டு நீங்கள் ஆறு பழத்தை வாங்கி ஒரு மாட்டுக்கு கொடுத்து வந்துக்கிட்டு இருக்கீங்கன்னா கண் உங்கள் குலதெய்வ மனம் இறங்கி வந்து உங்களுக்கு அதற்கான வழிகளை காட்டுவார்கள். அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு குலதெய்வத்தை கண்டுபிடிச்சிக்கலாம்.
இப்போ மந்திர ஜபம் செய்தல் அப்படிங்கிறது ரொம்பவே ஆற்றல் வாய்ந்தது. அதை செய்யும் போது எந்த முறையில் செய்யணும், என்ன தவறுகளை செய்யக்கூடாதுன்னு ரொம்ப சுருக்கமாக பார்க்கலாம். உங்களுக்கு நல்லா தெரியும். ஜபமாலை பார்த்தீங்க அப்படின்னா சங்குமணி மாலையாக பயன்படுத்தலாம், பவளமணி மாலை, ஸ்படிக மாலை, முத்து மாலை பயன்படுத்தலாம், தாமரை மணி மாலை பயன்படுத்தலாம். அது போக பார்த்திங்கன்னா ருத்ராட்ச மணி மாலை பயன்படுத்துவாங்க. சில பேர் தங்கத்தாலான மணி மாலையை பயன்படுத்தலாம் பயன்படுத்துவாங்க. இப்போ அதோட எண்ணிக்கை அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். நூற்றி எட்டு மணிகளால் அமைக்கணும் அப்படிம்பாங்க. இல்லைன்னா ஐம்பத்தி நாலு இருபத்தி ஏழு என்ற எண்ணிக்கையில் வந்துட்டு ஜபமாலையை அமைக்கலாம். இப்போ இதில் ரொம்ப முக்கியமானது என்னென்னா, ஜபமாலையை வச்சு ஜபம் பண்ணுறோம் அப்படின்னா வடக்கு நோக்கி அமர்ந்து ஜபம் செய்தல் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு. வடக்கு திசை நோக்கி அமர்ந்து இதில் அந்த ஜபமாலை வந்து மற்றவர்கள் கண்களுக்கு புலப்படாத வண்ணம் இருப்பது நல்லது அப்படிம்பாங்க. பார்த்தா அந்த ஜபத்தோட அந்த தன்மை அப்படிங்கிறது குறையும், பலன் உண்டாகா அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ உட்காரணும், கீழே விரிப்பு விரித்து தான் உட்காரணும் ஜபம் பண்ணும் போது. பட்டு வஸ்திரமாக இருந்தால் சிறப்பு, இல்லைன்னா மரப்பலகை, அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா மாமரப்பலகை இல்லைன்னா பலாமர பலகையில் வந்துட்டு அமரலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா கம்பளி இருக்கு இல்லையா, அதை விரிக்கலாம். தர்பை ஆசனம் இருந்தது அப்படின்னா அந்த பாய் விரித்து நீங்கள் அது மேலே ஆசனத்தில் அமர்ந்து செய்யலாம். ஆசனம் அப்படிங்கிறது சித்தாசனத்தில் அமர முடிந்தால் மிகவும் சிறப்பு. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் இயல்பாகவே பத்மாசனத்தில் அமர்ந்து நீங்கள் அந்த ஜபத்தை வந்துட்டு மேற்கொள்ளலாம். ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜபம் பண்ணும்போது முடிந்த அளவுக்கு சட்டை போட்டுக்கிறத தவிர்த்துக்கலாம். சில பேர் வந்துட்டு அந்த பரிவட்டம் மாதிரி கட்டியிருப்பாங்க, முண்டாசு கட்டியிருப்பாங்க, அப்படி கட்டக்கூடாது. பெட்ஷீட் இந்த மாதிரி விஷயங்களை மேலே போர்த்தி இருக்கக்கூடாது. முடி நல்லா வளர்த்துருக்காங்க அப்படின்னா அந்த முடியை வந்துட்டு விரித்து போட்டு கொண்டு இருக்கக்கூடாது. பக்கத்தில் பேசிக்கிட்டோ இருட்டில் அமர்ந்தோ கவனச்சிதறலுடனோ ஜபம் செய்வதனால் பலன் இருக்காது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்போ வீட்டிலேருந்து ஜபம் செய்யலாமா? தாராளமாக பண்ணலாம். அதே போல் நந்தவனத்திலிருந்து வந்து நம்ம ஜபம் செய்யலாம் அப்படிம்பாங்க. இல்லை மலைக்கு போகிறோம், மலையில் வந்துட்டு கோவில் இருக்கிறது, அந்த மலை மேலிருந்து பண்ணலாமா? நல்ல ஆற்றல் கிடைக்கும். நதிக்கரையாக இருக்கலாம். அதே போல் சிவாலயங்களிலிருந்தெல்லாம் ஜபிப்பது ரொம்பவே சிறப்பானதாக இருக்கும் அப்படிங்கிறத எப்போவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஜபம் அப்படிங்கிறது நம்ம மனதை ஒருநிலைப்படுத்துவது அப்படின்னு சொல்லலாம். ஆரம்ப காலகட்டத்தில் இறை தேடலில் ஈடுபடும் பொழுது அதில் ஒரு பிள்ளையார் சொல்லி மாதிரி இருக்கிறது இந்த ஜபம் அப்படின்னு சொல்லக்கூடியது. எண்ணிக்கை வந்து நூற்றி எட்டு முறை சொல்லுதல் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அந்த மந்திரம் உருவேறுவதற்காக அதை தொடர்ந்து சொல்லி கொண்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் அந்த மந்திரத்தோட ஆற்றல் நமக்கு இயல்பாகவே நல்லா தெரியுது அப்படிங்கும்போது மேலும் மேலும் அதிகரித்து கொண்டு அந்த மந்திரத்தை சொல்லிக்கொண்டே போகும்போது அந்த மந்திரம் சித்தியாகும் அப்படின்ட்டு குறிப்பிடப்படும். அதனால் ரொம்ப எளிமையானதாக இருக்கலாம். இப்போ நீங்கள் இதை செய்கிறீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக பலனுள்ளதாக இருக்கும். சில பேர் ஜபம் செய்கிறத விட தியானம் செய்வாங்க. சங்கு தியானம் அப்படின்னு சொல்கிறது. சின்ன சின்ன சங்குகளாக இருக்கும் இல்லையா, அதை கையில் உள்ளங்கைக்குள்ளே ரெண்டு கையிலையும் அடக்கிக்கிட்டு அதுக்கப்புறம் தியானத்தில் அமர்வது அப்படின்னு சொல்லக்கூடியது. அது இன்னும் ஆற்றலை நமக்குள் வந்து பெருக்கி கொடுக்கும் அப்படிம்பாங்க. அந்த ஜபம் செய்கிற போலேயே தியானம் செய்யும் போது கழுத்தில் ருத்ராட்ச மாலை அணிந்திருக்கலாம். மேற்கண்ட நம்ம ஏற்கனவே சொன்ன மாலைகளை அணிந்து கொண்டு நீங்கள் தியானம் செய்யும் போது கண்டிப்பாக நல்ல பலன்களை உங்களால் உணர முடியும் என்று தெரிந்து கொள்ளுங்கள். ரொம்பவே முக்கியமான கருத்துக்கள் அல்லவா? உங்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள், அவர்களும் பலனடையட்டும். நன்றி, வணக்கம்.